அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா அஷ்ரஃபில் அன்பியாஇ வல் முர்சலீன் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன் வமன் தபிஹும் பிஇஹ்சானின் இலா யௌமித்தீன். அம்மா பஅத். ரமலானுடைய 23வது வகுப்பு நாளிலே சான்றோர் பாடசாலையினுடைய 23வது வகுப்பில் என்புவாழ் தமிழ் சொந்தங்களை சந்திப்பதில் அல்ஹம்துலில்லாஹ் பெரும் மகிழ்ச்சி. இதிலே கல்வியே சிறந்தது என்ற தலைப்பின் கீழாக இமாம் ஹசன் அல் பஸ்ரி ரஹிமஹுல்லா அவர்கள் சொல்றாங்க, ஒருவர் கல்வியினுடைய பாடங்களில் ஒரு பாடத்தை கேட்டு அதை கற்று அதன் பிரகாரம் அவர் அமல் செய்து வருவது உலகத்தில் உள்ள எல்லா செல்வங்களையும் காட்டிலும் அவருக்கு சிறந்தது. அவையெல்லாம் அவருக்கு அமையப்பெற்று அதை அவர் மறுமைக்காக அர்ப்பணித்தாலும் சரியே அப்படின்றாங்க. இதனுடைய கருத்து என்னன்னா, இந்த பண்பு தான் சான்றோர்களுடைய கல்விக்கு கொடுத்த முக்கியத்துவம், கண்ணியம். அந்த கல்வி எது? கல்வி என்பது குர்ஆனையும் சுன்னாவையும் கற்பதுதான். அந்த கல்வியின் மூலம்தான் அல்லாஹ்வை நாம் அறிகிறோம், அவனது மார்க்கத்தை அறிகிறோம். அந்த கல்வியின் மூலம்தான் மறுமைக்கு தேவையான நல்ல அமல்களை செய்ய நாம் முடியும். பாவங்கள் என்ன என்று அறிந்து அதிலிருந்து நம்மை பாதுகாத்து நரகத்திலிருந்து நம்மை காத்துக்கொள்ள முடியும். இறை தூதர்களுக்கு அல்லாஹ் வழங்கியது கல்வியைத்தான். தனக்கு பிடித்தமானவர்களுக்கு அல்லாஹ் வழங்குவது கல்வியைத்தான். என் இறைவா, எனக்கு கல்வி அதிகப்படுத்து என்று அழகிய துவாவை அல்லாஹ் நபி அவர்களுக்கு கற்றுக் கொடுத்தான். அல் குர்ஆனுடைய 20வது அத்தியாயத்தினுடைய 114வது வசனம். நபி அவர்கள் அல்லாஹ்விடத்தில் செல்வத்தை கேட்கவில்லை, ஆட்சி அதிகாரத்தை அல்லது சொத்து சுகத்தை, தங்கம் வெள்ளியை இதையெல்லாம் கேட்கவில்லை. மாறாக அவர்கள் அதிகம் கேட்டதெல்லாம் கல்வியைத்தான். கல்விக்கு சமமான செல்வம் என்பது கிடையாது. என் பேச்சை செவிமடுத்து அதை மனனம் செய்து அதை தான் செவிமடுத்தது போன்று பிறருக்கு எடுத்து சொன்னவரை அல்லாஹ் செழிப்பாக்குவானாக. இந்த பிரார்த்தனையை நபி அவர்கள் கல்விமான்களுக்கு, கல்வியாளர்களுக்கு அவர்கள் செய்தார்கள். இன்னொரு குர்ஆன் வசனத்தை பாருங்கள். நம்பிக்கையாளர்களுக்கு அல்லாஹ் உயர்வை தருகின்றான். அவர்களில் கல்வி கொடுக்கப்பட்டவர்களை அல்லாஹ் பல தகுதிகள் உயர்த்துகிறான். கல்விமான்களில் தகுதிகளை அல்லாஹ் உயர்த்துகிறான், அவர்களை கண்ணியப்படுத்துகின்றான். இன்னொரு வசனத்தை பாருங்க. வணக்கத்திற்குரியவன் தன்னை தவிர வேறு யாரும் இல்லை என்பதற்கு நான் சாட்சி கூறுவதோடு அவர்களில் சாட்சியத்தையும் சேர்த்து கூறுகிறான். அந்த அவர்களின் அப்படிங்கிறது கல்விமான்களின் அப்படிங்கிற தஃசீரை சொல்றாங்க இமாம்கள். அல் குர்ஆனுடைய 3வது அத்தியாயத்தினுடைய 18வது வசனம். இன்று நமது உம்மத்தில் முன் சென்ற பல கல்விமான்களை நாம் எவ்வளவு கண்ணியத்துடனும் நல்ல பிரார்த்தனையுடனும் நினைவு கூறுகிறோம். அவர்களின் உழைப்பினால் இன்று நாம் மார்க்கத்தை எளிதாக அறிந்து அல்லாஹ்வை வணங்குகிறோம்.
அப்படித்தானே? இமாம் புகாரி, இமாம் முஸ்லிம், இமாம் திர்மிதி, நசா, இப்னு மாஜா, அதுக்கு முந்திய இமாம்கள் இமாம் மாலிக், இமாம் ஷாஃபிஇ, இமாம் அஹ்மது இப்னு ஹம்பல், இமாம் அபூ ஹனீஃபா, இவர்கள் எல்லோரும் நமக்காக உழைத்த அந்த உழைப்பின் பலனைத்தான், அந்த பழங்களைத்தான் நாங்கள் சாப்பிட்டுக் கொண்டிருக்கின்றோம். மறுமைக்கான நன்மைகளை சேமித்துக் கொள்கிறோம். நமக்கு அவர்கள் நேர்வழி காட்டிய காரணத்தினால்தான், மார்க்க கல்வியை நமக்கு பாதுகாத்து தந்த அந்த காரணத்தினால்தான் நமது எல்லா நன்மைகளிலும் அந்த கல்விமான்களுக்கும் அல்லாஹ் நற்கூலி வழங்குகின்றான். உலக முடிவு நாள் வரை அந்த சான்றோர்களுடைய பெயர்கள் கண்ணியத்தோடும் நல்ல துவாவோடும் உச்சரிக்கப்படும். இந்த நல்ல பாக்கியம் வேறு யாருக்கோ, செல்வந்தர்களுக்கோ அதிகாரிகளுக்கோ அரசர்களுக்கோ கிடைக்குமா என்றால் வேறு யாருக்கும் கிடைக்காது. ஆகவேதான் நமது சான்றோர்கள் கல்விக்கு சமமான ஒரு உலக செல்வங்களில் எதையும் அவர்கள் மதித்ததில்லை. கல்விதான் உண்மையான ஒரு கண், கல்விதான் உண்மையான ஒரு கண்ணியம், அதுதான் உண்மையான மேன்மை. அரசர்களும் செல்வந்தர்களும் கல்விமான்களின் பக்கம் தேவை உள்ளவர்கள். ஆனால் கல்விமான்கள் இவர்கள் பக்கம் தேவை உள்ளவர்கள் கிடையாது. இன்று நமது மக்கள் கல்வியை என்ன செஞ்சாங்க? விட்டு விட்டார்கள். செல்வத்தின் பக்கம் நாட்டம் கொண்டு விட்டார்கள். சொத்து சுகத்தின் பக்கம் அவர்கள் திரும்பிவிட்டார்கள். இம்மையினுடைய கண்ணியத்தை அதனால் இழந்தார்கள். மறுமையினுடைய வெற்றியையும் இழந்தார்கள். மார்க்கத்தினுடைய மாண்புகளை இழந்து அவர்கள் இருக்கின்றார்கள். நமது சிறந்த முன்னோர்களுடைய பாதையை விட்டு நழுவியதுதான் இதனுடைய காரணம். நமது சுய அடையாளத்தை இழந்து தாழ்வு மனப்பான்மைக்கு நாம் ஆளாகி தரம் தாழ்ந்து தகுதி இழந்து விட்டோம். நம்மில் சிலர் இன்று பொருளாதார கல்வியின் பின்னால் என்ன செஞ்சாங்க? படையெடுக்கிறார்கள். குர்ஆன் சுன்னாவினுடைய கல்வியை அவர்கள் தாழ்வாக அவர்கள் கருதினார்கள். அதனை படிக்கக்கூடியவர்கள், கற்கக்கூடியவர்களையும் கற்றவர்களையும் ஒரு இளக்காரமாக அவர்கள் பார்த்தார்கள். அத்தகையவர்களை உலகத்தினுடைய அடிமைகளாக அல்லாஹ் இன்னும் அவனது தூதனுடைய அன்பை அடைய முடியாத துர்பாக்கியசாலிகளாக அல்லாஹ் ஆக்கிவிட்டான். மார்க்கத்தை அவர்களை விட்டு பிடுங்கிவிட்டான். அந்நியர்களை அவர்கள் மீது சாட்டி விட்டான். இவர்கள் உலகத்தை இழந்தார்கள், மறுமையையும் இவர்கள் இழப்பார்கள், இழந்து விட்டார்கள். ஆகவேதான் இம்மை மறுமையினுடைய கண்ணியத்தையும் வெற்றியையும் தேடக்கூடியவர் என்ன செய்யணும் அப்படின்னா, அதை தேடி தரக்கூடிய கல்வியை கற்பது உலக செல்வங்களை விட சிறந்தது அப்படின்னு சொல்லி இமாம் ஹசன் அல் பஸ்ர் ரஹிமஹுல்லா அவர்கள் சொல்றாங்க. யா அல்லாஹ், கற்றதின்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு தருவாயாக. ஆமீன். ஹாதா மா இந்தி வல் இல்மு இந்தல்லாஹ் வகூலு கௌலி ஹாதா வஸ்தக்ஃபிருல்லாஹ் லி வலக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.